வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை நம்ம வந்து பார்க்க போகிறோம். பிரதமர் modi அவர்களுடைய 3 நாள் தமிழக பயணம் வந்து நிறைவடைஞ்சிருக்கு. இப்போ டெல்லி வந்து புறப்பட்டிருக்காரு. டெல்லி புறப்படுவதற்கு முன்பாக annamalai அவர்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்திருக்காரு. முக்கியமாக மக்களவை தேர்தலையொட்டி தமிழக பாஜகவுடைய இந்த பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கட்சியை வளர்ப்பதற்காக இண்டிவிஜுவலாக annamalai அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள், அவருடைய பாத யாத்திரை, இதுக்கெல்லாம் பொதுமக்கள் நல்ல வரவேற்பை கொடுக்குறாங்க. ஸோ அதற்கு பிரைம் மினிஸ்டர் தன்னுடைய வாழ்த்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இன்னும் கடுமையான உழைப்புகளை வந்து போடணும் பாஜகவுடைய நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லிட்டு சில இன்ஸ்ட்ரக்ஷனையும் பிரைம் மினிஸ்டர் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். annamalai அவர்கள் சார்பாக என்ன டிமாண்ட் பிரைம் மினிஸ்டர்கிட்ட முன்வைக்கப்பட்டிருக்குன்னா, அரசியல் ரீதியான ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் வருகை தரணும். பாஜகவுடைய தமிழக பாஜகவுடைய தொண்டர்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஒரு அரசியல் பாஜகவுடைய ஒரு அரசியல் பொதுக்கூட்டம், பாஜகவுடைய ஒரு மாநாட்டில் பிரைம் மினிஸ்டர் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவுடைய தொண்டர்கள் மிகப்பெரிய விருப்பத்தில் இருக்காங்க. இன்னைக்கு தமிழக அரசியல் களம் படிப்படியாக மாறிக்கிருக்கு. திராவிட சிந்தனையிலிருந்து பொதுமக்கள் வெளியே வர வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. பாஜகவுடைய வளர்ச்சி நல்ல ஒரு ஏறுமுகத்தில் வந்து இருக்கு. இந்த நேரத்தில் தமிழக பாஜக ஒரு பிரம்மாண்டமாக ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து நடத்தினா அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக தொண்டர்கள் வந்து நினைக்கிறாங்க. ஸோ பிரைம் மினிஸ்டர் நீங்கள் வந்து வருகை தரணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் முன் வச்சிருக்காரு. முன்னாடியே சொன்னேன், திருப்பூர் சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஒரு அப்டேட்டை வந்து நான் கொடுத்துருப்பேன். திருப்பூரில் ஒரு மருத்துவமனையை தொடங்கி வைப்பதற்காக, திறந்து வைப்பதற்காக பிரதமர் வராரு. அந்த மருத்துவமனையை தொடங்கி வைத்த பிறகு அரசியல் பொதுக்கூட்டத்தில் கலந்துக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு அப்டேட்டை கொடுத்தேன் பார்த்தீங்களா. இப்போ அது போஸ்ட்போன் ஆயிருக்கு, கேன்சல் ஆகலை, போஸ்ட்போன் ஆயிருக்கு. அடுத்த மாத தொடக்கத்தில் பிரதமர் modi அவர்கள் மறுபடியும் தமிழகம் வருவார், திருப்பூர் மாவட்டம் அந்த மருத்துவமனையை தொடங்கி வைத்து அரசியல் பொதுக்கூட்டத்தில் கலந்துக்குவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த மாசமே தமிழக பாஜகவுடைய பாத யாத்திரையுடைய நிறைவு விழா வரப்போது. அந்த நிறைவு விழாவை பெரிய ஒரு மாநாடு மாதிரி நடத்துவதற்கு பாஜக வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த மாநாட்டிலையும் பிரைம் மினிஸ்டர் கலந்துக்க போறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்குறோம். அப்போ அடுத்த மாதம் தமிழக பாஜகவினருக்கு உற்சாகம் கொடுக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாராளுமன்ற தேர்தல் வரப்போது, இன்னும் ஒரு 2 மாதம் தான் தேர்தல். அப்போ தமிழ்நாட்டில் எந்தெந்த கட்சிகள் கூட்டணி அமைக்க போகுது அப்படிங்கிற கேள்விகள் இன்னும் இருக்கு. இப்போ தமிழக பாஜகவுடைய மேலிடம் தமிழக பாஜக மாநில தலைவருக்கு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 பாராளுமன்ற தொகுதிகள்லையும் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் இருக்காங்களே, தகுதி வாய்ந்த 3 வேட்பாளர்களை, ஒவ்வொரு தொகுதிக்கும் 3 வேட்பாளர்கள் கொண்ட பட்டியலை annamalai அவர்கள் பாஜகவுடைய மேலிடத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அறிவுறுத்தலை வந்து முன் வச்சிருக்காங்க, உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் 3 பாஜகவுடைய வேட்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இதுல இருந்து பார்க்கும்போது 2024 மும்முனை போட்டி தான் தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படிங்கிறது ஓரளவு முடிவாகுது.
2024 தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய டார்கெட் என்னவாக இருக்கும் அப்படின்னா, குறிப்பிட்ட சில தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கு கடுமையாக உழைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய டார்கெட்டு. இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமான டார்கெட் என்ன அப்படின்னா, அதிமுகவுடைய அணியை கூட்டணியை மூன்றாவது இடத்திற்கு தள்ளணும் அப்படிங்கிறது பாஜகவுடைய முக்கியமான ஒரு டார்கெட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுச்சு அப்படின்னா அவங்கனால கம்பேக் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்வி. எம்ஜிஆர் அவர்கள் தோல்வியை சந்திக்கல. எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் சில தேர்தலில் தோல்வி வந்து சந்திச்சிருக்காங்க. அவங்க போட்டியிட்ட தொகுதியிலேயே அவங்க தோல்வி சந்திச்சாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்படி தோல்வி சந்திச்சாலும் பிரம்மாண்டமாக கம்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயும் கடந்த லாஸ்ட் 10 இயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2011 சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், 2016 சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், மிகப்பெரிய பாப்புலாரிட்டியோட ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. அப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்த பாப்புலாரிட்டி, ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்த பாப்புலாரிட்டி edappadi பழனிசாமி அவர்களுக்கு இருக்கா அப்படின்னா அது பெரிய ஒரு கேள்விக்குறி. அதனால இபிஎஸ்னால அதிமுகவை கம்பேக் கொடுக்க வைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினே வேலிடான கொஸ்டின் தான். அப்போ 2024 அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுச்சுன்னா அது மறுபடியும் திரும்புவது பழைய அதிமுகவாக, நல்ல ஒரு செல்வாக்கான அதிமுகவாக திரும்புவது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதான் அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அதனால இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு பாஜக கூட்டணி தள்ளிருச்சுன்னா 2026 திமுகவா பாஜகவா அப்படிங்கிறதுக்கான தேர்தலாக இருக்கும். இவ்வளவு காலமாக அதிமுகவா திமுகவா அப்படிங்கிற தேர்தல் தான் இருந்துச்சு கடந்த 50-60 வருடங்களாக. இந்த சிஸ்டத்தை வந்து மாற்றி திமுகவா பாஜகவா அப்படிங்கிறதுக்கான தேர்தலாக 2026 சட்டமன்ற தேர்தல் இருக்கும் அப்படிங்கிறத என்னால் ஓரளவு கணிக்க முடியுது. சவுக்கு சங்கர் கூட இப்போ வந்து சொல்லியிருந்தாரு, ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு நேரலை வந்து செய்யப்படுது பார்த்தீங்களா. அப்போ அதிமுகவுடைய ஸ்ட்ராங் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியா அதிமுகவினர் தான் காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக அதிமுகவுடைய ஃபேமிலி. அந்த அதிமுகவுடைய குடும்பத்திலிருந்து ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இது மாதிரி ராமர் கோவில் திறப்பு விழாவை வந்து நாங்கள் நேரடியாக ஒளிபரப்பு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. நீங்கள் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெஸ்ட் கிட்ட போய் சொல்லியிருக்காரு. அதற்கு அந்த கெஸ்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, போகும்போதே பாஜகவுடைய கொடியோட தான் போயிருக்காங்க. அந்த கெஸ்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்கள் ஃபேமிலியே அதிமுகவுடைய ஃபேமிலி தானே, நீங்கள் என்ன இப்போ பாஜகவில் சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதற்கு இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்லை இல்லை அதிமுக தான் 2026 ஓட்டு போடுவேன், 2026 அதிமுகவுக்கு தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருக்காரு. அப்போ 2024 யாருக்கு? பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவார். இப்படி தான் பல இடத்துல நம்ம வந்து கருத்துக்களை கேட்க முடியுது. 2024 பாஜகவுக்கு தான் நாங்கள் ஓட்டு போட போகிறோம், அதிமுகவுக்கு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த சினாரியோ தொடர்ந்துச்சுன்னா 2024 தேர்தல் முடிவுகளில் அதிமுக மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்கும் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து உறுதியாகுது. என்ன நடக்க போகுது? ஸோ இந்த 2 மாசத்துக்குள்ள edappadi பழனிசாமி அவர்கள் திமுகவை கடுமையாக எதிர்ப்பாரா? ஏன்னா கடந்த 2-2.5 வருடங்களாக அதிமுக பெருசா திமுகவை எதிர்த்த மாதிரி தெரியல. திமுகவை 24 மணி நேரம் எதிர்க்கிறது annamalai மட்டும்தான். அதனாலதான் இப்ப அதிமுக பின்னடைவை சந்திக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். அதனாலதான் அதிமுகவுக்கே annamalai மீது காண்டு அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த 2 மாசத்துலயாவது ADMK ஒரு குறிப்பிட்ட எல்லாரும் கவனிக்கக்கூடிய வகையில் திமுகவை எதிர்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இன்னும் நிலுவையில் இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.